சகோதரர்களே வணக்கம். கடந்த வாரம் நம்ம ஒரு செய்தியை நம்ம பார்த்துருப்போம். திருப்பூர் மாவட்டம் ஈட்டி வேரம்பாளையத்தில் குமரன் குன்றுன்னு ஒரு இடம். அந்த இடத்த திடீர்னு அதிகாலையில் ஆறு மணிக்கு வந்து புல்டோசரை வச்சு எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் இடித்து தள்ளிட்டாங்க. ஏன் அப்படி இடித்து தள்ளுனீங்க அப்படின்னு கேட்டால், அது அரசாங்கத்துக்கு சொந்தமான இடம் அப்படின்னு. அரசாங்கத்துக்கு சொந்தமான இடமா இருந்தாலும் கூட அந்த இருந்த இடத்தில் குமரன் குன்றுன்னு அழகான ஒரு முருகன் கோயில் நூறு ஆண்டுகளுக்கு மேலே வழிபட்டு வந்திருக்கிறாங்க. சின்ன சின்ன தேர் ஓட்டியிருக்கிறாங்க. அந்த மக்கள் அதை வந்து ஒரு திருவிழாவாக எடுத்து கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்போ இத்தனை நாள் இந்த அரசாங்கத்துக்கு தெரியலையா இது அரசாங்க இடம்னு? சரி, ஏன் பேசலை? அந்த கோயில் கமிட்டியில் கூப்பிட்டு ஏன் பேசலை, இந்த அரசாங்கத்துக்கு இடம் அப்படின்னு பேசணும்ல. அது பேசாமல் இந்த ஒரு பல தலைபட்சமாக இந்த அரசாங்கம் காலையில் அதிகாலையில் திருடனை பிடிக்க வர மாதிரி கோயில் இடிச்சிருக்காங்க. இந்த அரசாங்கம் ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். திருப்பூர் மாவட்டத்தில் புதிய பேருந்து நிலையம் கட்டுறது கோயிலோட இடத்துல, பழைய பேருந்து இருக்கிறது கோயில் இடத்துல, மாவட்ட நீதிமன்றம் இருக்கிறது கோயில் இடத்துல, கலெக்டர் ஆஃபீஸ் இருக்கிறது கோயில் இடத்துல. அப்படி அரசாங்கத்துக்கு தேவையான அத்தனை வசதிகளும் இந்த கோயில் இடத்துல இருந்து தான் எடுத்து கொடுக்குது. அந்த நூறு வருடம் பழமையான கோயில் இடிக்கணுங்கிற நோக்கத்துக்காக அரசாங்க இடம்னு சொல்லி இடிச்சிருக்கிறாங்க. காரணம் என்ன? இந்துக்கள் எல்லாம் ஒன்று சேர மாட்டாங்க, பக்தியாக கும்பிடுவாங்க, ஆனால் கோயிலுக்கு ஒரு பிரச்சனைனா ஒன்று சேர மாட்டாங்கன்னு தப்பு கணக்கு போட்டாங்க. அந்த மக்கள் எல்லாரும் இந்து முன்னணி அணுகி கதறாங்க, மாநில தலைவர்களை கதறாங்க, எங்களுக்கு வழி இல்லையான்னு. பக்கத்தில் இருக்கிற நம்மளுடைய கோயிலை காக்கிறதுக்கு இனி ஒரு கோயில் இந்த மாதிரி இடிக்காம பார்த்துக்கணும். ஏன்னா ஒரு உதாரணம், ஒரு சர்ச்சையோ மசூதியோ கோயில் இடத்துல இருந்ததுன்னா இடிக்க மாட்டாங்க. கேட்டால் அந்த மக்களோட ஒற்றுமை, அனைவரும் ஒன்று சேர்ந்து வரனால ஒற்றுமையாக இருக்கிறனால அந்த அரசாங்கம் பயப்படுது. அதே Hindu கோயில்னா அனுமதியே வேண்டியதில் இடிச்சு தள்ளுறாங்க. இந்த சூழ்நிலை மாறணும், இன்னொரு கோயில் இடிக்கக்கூடாதுங்கிற.